அனைவருக்கும் வணக்கம். நாம் எங்கே இருக்கிறோம்னா காஞ்சிபுரம் பாரம்பரிய சித்த மருத்துவர் சாது குமார காளத்தி ஐயாட்ட இருக்கோம். ஐயா, இந்த கிட்னி சம்பந்தமான வியாதிகள், அதாவது சிறுநீரக சம்பந்தமான வியாதிகளுக்கு ஏதாவது மருத்துவர் இருந்தால் சொல்லுங்கய்யா.
இருக்கிறது.
ஆ.
இன்றைக்கு நிறைய பேர் பல பேர் உணவு முறை ஒழுங்கில்லாமல் வாய் வழியாக சாப்பிட்டு தான் உடம்பு கெடுத்துக் கொள்கிறோம் என்று சொல்வார்கள் பெரியவர்கள்.
ம். ஆமாம். ம். ஆ ஆ.
ஆகினாலே நிறைய பேருக்கு கிட்னிலே கல்லும் அந்த கிட்னி பழுதடைந்தும் அது சரிவர இயங்கவில்லை என்று சொல்லி டயாலிசிஸ் செய்து கொள்கிறார்கள்.
ம். ம். ஆமாம். ஆ. ஆமாம்.
ஆகவே அந்த கிட்னி சம்பந்தப்பட்ட நோய் உடலில் உருகி இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளிலே மிகப்பெரியது கிட்னி.
ம். ம். ம்.
இதயம், மூளை, கணையம், கல்லீரல், மண்ணீரல் என்று சொல்லக்கூடிய ராஜ உறுப்பெல்லாம் இருக்கிறது.
ம். ஆமாம்.
இவரை ஆரோக்கியமாக பார்த்து கொண்டாலே நாம் ஆரோக்கியமாக வாழலாம்.
ஆ. ஆ.
அதனால் வெளியில் இருக்கிற பணத்தை பார்த்து அதை பத்திரப்படுத்துகிறார்கள் தவிர உள்ளே இருக்கக்கூடிய விலை மதிப்பில்லாத உறுப்புகளை பாதுகாப்பதற்கு யாவரும் தவறி விடுகிறார்கள்.
ம். ஆ. ம். ஆமாம்.
ஆகவே மனிதனுக்கு வருகின்ற அதிமுக்கியமான வியாதிகளிலே இருதயத்தை பற்றி சொன்னோம்.
ம். ஆ. ஆ, அந்த கிட்னி.
இப்போது கல்லீரலை பற்றி, கிட்னியை பற்றி சொல்லப் போகிறோம்.
ஆமாம்.
கிட்னியிலே மனிதனுக்கு கல் வருகிறது.
ம்.
ஏன் வருகிறது, எப்படி வருகிறது சொன்னால், இவன் எப்போதும் வேலை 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 என்று ஓடுகிறான், பணம் பணம் என்று கத்துகின்றான்.
ம். ம். ம்.
ஆனால் நேரத்துக்கு சாப்பிடுவதில்லை, நேரத்துக்கு தண்ணி குடிப்பதில்லை.
ம். ஆமாம்.
வண்டியில் பெட்ரோல் எல்லாம் வண்டி ஓடுது, அங்கே நின்று போடும்.
ஆமாம்.
ஆனால் மனிதன் மட்டும் சாப்பிடாதே வேலை செய்யணும்னு நினைக்கிறான், தண்ணி குடிக்கூடாதுன்னு நினைக்கிறான்.
ம். ம்.
ஆகவே ஆகவே அசட்டை, தண்ணி குடிக்கிறதுக்கு மறக்கலை, அப்புறம் குடிச்சிக்கலாம்.
மறந்துடுறான் மறந்துடுறான். ஆ. ஆ. அப்புறம் குடிச்சுக்கலாம்.
சாப்பிட்றதுக்கு மறக்கலை, அப்புறம் சாப்பிடலாம்.
ஆ, அப்புறம் சாப்பிட்டு. ஆ.
இப்படியே தள்ளி போடுறான்.
இதை சரி பண்ணுறதுக்கு என்னங்கய்யா மருத்துவம்?
ஐயா, கிட்னிலே வரக்கூடிய
ம். ம்.
உப்பு நாம் சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து
ம். ம்.
கழிவு வெளியே இருக்கிறது.
ஆமாம்.
அது உடம்பு மயத்வாரங்கள் வழியாக வேர்வையாகவும், கிட்னிலே வந்து சேரக்கூடிய துர்நீர் சிறுநீராகவும் வெளியே இருக்கிறது.
ம். ஆமாம். ஆமாம்.
நுரையீரலில் இருக்கக்கூடிய கிருமிகள், தொற்றுகள், அசுத்தங்கள் எல்லாம் சளி இருமலாக வெளியே இருக்கிறது.
ம். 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 ஆமாம்.
இறைவன் மனிதனுக்கு வியாதி கொடுக்கும்போது உடலை சுத்தப்படுத்துகின்றான்.
ம். ம்.
ஆனால் வியாதியை மனிதன் வெறுக்கிறான், ஆரோக்கியமாக வாழ தெரிந்து கொள்ளவில்லை.
ம். ம்.
ஆகினாலே கிட்னிக்கு மருந்து,
இந்த கிட்னிக்கு மருத்துவம் சொல்லுங்க. ம். ம்.
கிட்னிலே உப்பு இருந்தால் அது படிவமாக மாறி அது உப்பாக மாறிவிடுகிறது.
ஓ. ஆ. ஆ. ஆமாம்.
இதற்கு எத்தனையோ மருந்துகள் எல்லாம் சொல்வார்கள்.
ம். ம்.
முள்ளங்கி சாறு, வாழைக்கிழங்கு சாறுலாம், அதெல்லாம் அப்படி வேகமாக வேலை செய்யாது.
ம். ம். ம்.
நெருஞ்சி முள் நூறு வாங்கி கொள்ளுங்கள், நன்னாரி வேர் நூறு வாங்கி கொள்ளுங்கள்.
ம். ம். ம்.
இந்த நெருஞ்சி முள்ளை நன்றாக மிக்சியில் அரைத்து நன்னாரி வேரை உடைத்து போட்டு அரைத்து தனித்தனியாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம். ம். ஓ.
கடையில் போய் நெருஞ்சி முள் குடிநீர் இருந்து வாங்காதீர்கள், அதிலே கலப்படம் இருக்கும்.
ஓ. ம்.
ஆகினாலே இந்த நெருஞ்சி முள்ளும் நன்னாரி தனித்தனியாக அரைத்து வைத்துக்கொண்டு இதில் ஒரு ஸ்பூன், அதில் ஒரு ஸ்பூன் முந்நூறு எம்எல் தண்ணீர் வைத்து நான்கு டீஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வைத்து முந்நூறு எம்எல் நீரை இருநூறு எம்எல்லாக சுண்ட வைத்து வடிகட்டி காலையில் ஒரு வேளை.
ம். ம் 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 ம்.